கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி நான்கு. இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்துக்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ. என் தூதனானவர் உனக்கு முன் செல்லுவார். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவர்களுடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். Exodus thirty two thirty four. Now therefore go, lead the people to the place of which I have spoken to you. Behold, my angel shall go before you. Nevertheless, in the day when I visit for punishment, I will visit punishment upon them for their sins என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயினுடைய மன்றாட்டை கேட்டு தமது உக்கிரமான கோபத்தை மாற்றிக்கொண்டு அவர்களை நான் சொன்ன இடத்துக்கு நடத்தி கொண்டு போ, கர்த்தருடைய தூதனானவர் எப்பொழுதும் போல உங்கள் முன்னே போவார் என்று மோசேயோடு கர்த்தர் பேசினாலும், பாவம் செய்த மக்களுக்கு கர்த்தர் அளிக்கும் தண்டனை என்பது உடனடியாக இல்லாவிட்டால் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்பதற்கு இணங்க அவர்கள் மேல் தேவனுடைய நியாய தீர்ப்பும் தண்டனையும் வருகிறதை பார்க்கிறோம். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் அவர், அவர் நீதியாக நியாய தீர்ப்பு செய்கிறவர். ஆனால் இன்று இயேசு கிறிஸ்து அந்த பாவத்தையும் சாபத்தையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மரித்ததினால் நாம் இரக்கம் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் பாவத்திலேயே நிலை நிற்காமல் நாம் தேவனுடைய கிருபையை பெற்று நாம் வாழ வேண்டும் என்பதை அறிந்து கர்த்தருக்கு என்று சொல்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.